நம்ம ஒரு நாளையில் ஒரு அரை மணி நேரமாவது வந்து மௌனமாகவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு மைல்டான ஒரு மியூசிக்கோ வந்து கேட்குறது நல்லது. நம்ம மைண்டை வந்து கொஞ்சம் சைலன்ஸான ஒரு மோடில் வந்து வச்சுக்கிறது நல்லது. எதுக்காக அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு மாடர்ன் லைஃப், எஸ்பெஷலி ஒரு நாற்பது வயதுக்கு மேலே வந்து நம்ம ரொம்பவே வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டில் குழந்தைகளை வந்து கவனிச்சுக்கிறதோ இல்லை வந்து வயதான பெரியவர்களை வந்து கவனிச்சுக்கிறது, இது ரொம்பவே வந்து நம்ம மைண்டில் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடி வந்து நம்ம எதையாவது பற்றி வந்து யோசிச்சுட்டே இருக்கிறதோ இல்லை வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே வந்து நம்ம ஏதாவது ஒரு வேலைகளை வந்து அடுத்தடுத்து அடுத்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கெடியூல் வச்சுட்டே வந்து ஒர்க் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பிரெயின் வந்து ஸ்டிமுலேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்பவே வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுறது, ஞாபக மறதி வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உருவாகும். ஸோ அதற்கு அட்லீஸ்ட் காலையில் நம்ம கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு சைலண்ட்டான ஒரு மைண்டில் வந்து இருக்கிறதோ இல்லை வந்து எளிமையான ஒரு மியூசிக் கேட்குறதோ இல்லை ஒரு ஈவினிங் டைமில் ஒரு ஒரு சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கும்போது அந்த டைமில் வந்து நம்ம கடவுளை தியானிக்கிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணம் வச்சுட்டு நம்ம மைண்டை வந்து சைலண்ட் மோடில் வச்சுக்கிறது நல்லது.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot Shreevarma dot online. Call triple nine four two double one triple six.